கண்ணியமானவர்களே, அவசர பண தேவைக்கு, உடனடி பண தேவைக்கு உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான திக்ர் ஒன்றை தான் இந்த ஒரு காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய திக்ர் ரொம்ப ஸ்பெஷலான திக்ர். ஏன்னு சொன்னால், பல நேரங்களில் எப்போதெல்லாம் சிக்கல்கள் ஏற்படுதோ, எப்போதெல்லாம் பண நெருக்கடி ஏற்படுதோ, எப்போதெல்லாம் பண தேவை ஏற்படுதோ, அப்போதெல்லாம் உங்களுக்கு பணத்தை கொடுத்து உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அல்லாஹ்வினுடைய உதவியை நேரடியாக உங்களுக்கு பெற்றுத்தரக்கூடிய ஒரு திக்ர் ஒன்றை தான் இந்த ஒரு காணொலியில் நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். இந்த ஒரு திக்ரானது எப்போது நாம் பயன்படுத்த வேண்டும் அப்படின்னா, நம்ம எப்போதெல்லாம் பண நெருக்கடியில் இருக்கிறோமோ, உதாரணத்திற்கு ஒரு எமர்ஜென்சி, இப்போ திடீர்னு ஏதாவது ஒரு நோய் வந்துருச்சு, திடீர்னு ஏதாவது ஒரு ஆக்சிடெண்ட், திடீர்னு ஏதாவது ஒரு பிரச்சனை, வீட்டில் பண தேவை, பண நெருக்கடி, அல்லது திடீர்னு யார்ட்டாவது ஒரு நபர்கிட்ட கடன் வாங்கியிருப்பீங்க, அந்த கடனை அவர் அர்ஜென்ட்டாக திரும்பி தாங்க அப்படின்னு சொல்லி கேட்பார். இப்படி உடனடியாக பண தேவை ஏற்படும்ல, அந்த ஒரு சூழலில் உடனடியாக நமக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு திக்ர் தான். இந்த ஒரு திக்கரை மட்டும் நீங்கள் செஞ்சுட்டா போதும், யாரிடமும் போய் கேட்க தேவையே இல்லை. உங்கள்கிட்ட பணமே இல்லாவிட்டாலும் சரி, சுத்தமாக பணம் இல்லை, உதாரணத்திற்கு நீங்கள் ஏதாவது ஒரு பொருளை வாங்கணும், ஏதாவது ஒரு பொருளை ஆசைப்பட்டதை நீங்கள் எப்படியாவது வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. அந்த நேரத்தில், அந்த சமயத்தில் உங்கள்கிட்ட பணம் இல்லை. இப்படி இருந்தாலும் உங்களுக்கு அல்லாஹ் தாலா பணத்தை, செல்வத்தை கொடுத்து உதவி செய்யக்கூடிய ஒரு அமல் தான். இது எப்போதெல்லாம் செய்யலாம் அப்படின்னா, எப்போ நமக்கு உடனடி பண தேவை ஏற்படுதோ அப்போது தான் செய்யணும். அந்த அமல் என்ன என்பதை பார்ப்போம். இதை எப்படி செய்ய வேண்டும் அப்படின்னா, நன்றாக உழு செஞ்சுக்கோங்க. உடல் சுத்தத்தோடு, உடை சுத்தத்தோடு, ஒரு அரசனுக்கு முன்னாடி கேட்க போகிறோம், ஒரு அரசனுக்கு முன்னாடி உட்காந்து நம்ம அழுக போகிறோம் அப்படிங்கிற ஒரு அரசன் நமக்கு முன்னாடி நிற்கிறான் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு நம்ம அல்லாஹ்விடத்தில் தருவான் அப்படிங்கிற ஒரு நீயத்தில் நம்ம இரண்டு ரக்காத் ஹாஜாத் நஃபில் தொழுதுட்டு அல்லாஹ்விடத்தில் இந்த ஒரு திக்கரை ஒரு 4 முறை அல்லது 3 முறை ஓதி நம்ம அல்லாட்ட நமக்கான பண தேவையை, நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை சொல்லி முறையிட்டு நம்ம அல்லாட்ட நம்ம பணம் கேட்டோம் அப்படின்னா, செல்வங்களை கேட்டோம் அப்படின்னா, அல்லாஹாலா எந்த வழியில் இருந்து தருவானே தெரியாது. ஏதாவது ஒரு புறத்திலிருந்து அல்லாஹாலா உதவி செஞ்சிருவான். ஏன்னு சொன்னால், இதற்கு ஒரு சம்பவம், ஒரு நிகழ்வு ஒன்று இருக்குது. என்னுடைய வாழ்க்கையிலே பலமுறை பலன் கொடுத்திருக்கின்ற இந்த திக்கர், இன்னும் என்னுடைய உலமாக்கள், என்னுடைய ஆசிரியர்கள் யார், என்னுடைய ஹசரத்மார்களுக்கு பல முறை உதவி செஞ்ச ஒரு திக்கர். எனக்கு ஓதி கொடுத்த ஹசரத்மார்கள் நிறைய முறை அவங்களுக்கு எப்பெல்லாம் பொருளாதாரத்தில் நெருக்கடி ஏற்படுதோ, பணத்தில் நெருக்கடி ஏற்படுதோ, அப்போதெல்லாம் அவர்கள் செய்த ஒரு அமல் தான் இந்த ஒரு அமல். அந்த திக்ரானது என்ன அப்படின்னா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம இன்னக தஅலமு சிர்ரி வ அலானியத்தி ஃபஅக்பல் மஅதிரத்தி வ தஅலமு மா ஃபி நஃப்ஸி ஃபக்ஃபிர் துனூபி வ தஅலமு ஹாஜத்தி ஃபஅஅதினி சூலி. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஈமானன் யுபாஷிரு கல்பி வ யகீனன் சாதிக்கன் ஹத்தா அஅலம அன்னஹு லா யுஸீபுனி இல்லா மா கதபத் லி வ ரிலாஅ பிமா கலைத்த அலைய என்பதுதான் இந்த ஒரு திக்ர். இதனுடைய அரபி இன்னும் இதனுடைய பொருள் என்னுடைய கமெண்ட் பாக்ஸிலும் டிஸ்கிரிப்ஷனை நான் பின் பண்ணி வைக்கிறேன். அதை பார்த்தாவது இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு அமலை செய்யுங்க. முக்கியமாக உங்களுக்கு எப்போ பண நெருக்கடி ஏற்படுதோ, எப்போ பண தேவை ஏற்படுதோ அப்போது மட்டும் இந்த ஒரு அமலை செய்யுங்க. நம்ம ரெகுலராக செய்ய செய்ய இந்த ஒரு அமலுக்கான பவரே போயிடும். நம்ம எப்போல்லாம் பண நெருக்கடியின் போது நம்ம அல்லாட்ட நம்ம அழுகுவோமோ, அல்லாஹ் தவிர வேறு யாரும் எனக்கு உதவி செய்ய முடியாது அப்படிங்கிற ஒரு கட்டத்துக்கு வந்து நிற்போம்ல, அந்த சூழலில் இந்த ஒரு அமலை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு அமலை யார் யாரெல்லாம் ட்ரை பண்ணுறாங்களோ அவர்களினுடைய பண தேவையை, அவர்களினுடைய உடனடி ஹாஜத்தை அல்லாஹ் தாலா நிறைவேற்றி தருவானாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இந்த காணொளி தாங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.